அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் அவசர தேவைக்கு அல்லாஹ்வினுடைய உதவியை நமக்கு உடனடியாக பெற்றுத்தரக்கூடிய ஒரு அற்புதமான திக்ரை தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், இந்த திக்ரை மட்டும் நீங்கள் ஒரு இருப்பில் உட்கார்ந்து நான் சொல்லக்கூடிய எண்ணிக்கையில் நீங்கள் ஓதி முடிச்சிங்க அப்படின்னா அல்ஹம்துலில்லாஹ் உடனடியாக மின்னலை விட வேகத்தில் அல்லாஹ் உங்களுக்கு பதில் தருவான். ஏன்னா அப்படிப்பட்ட அற்புதமான வார்த்தைகள் இது. இன்னும் பண தேவைக்கு அவசரமாக எனக்கு இன்றைக்கு பணம் தேவை, இவ்வளோ ரூபாய் இருந்தால் மட்டும்தான் நாங்கள் கண்ணியமாக வாழ முடியும். ஏன்னா கடன் உடையவங்களுக்கு தான் தெரியும் இந்த பணத்தினுடைய அருமை என்ன அப்படின்னு. இன்றைக்கு குறிப்பிட்ட தொகையை கொடுக்கலை அப்படின்னா அவங்களுடைய கண்ணியம் பாதிக்கப்படும், அவங்களுடைய மரியாதை பறிக்கப்படும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த ஒரு திக்ரு பலனளிக்கும். இன்னும் பண தேவைக்கு மட்டும் கிடையாது, உங்களுக்கு வேறு ஏதேனும் அவசர தேவை இருந்தது அப்படின்னா ஏதாவது ஒரு வழியில் அல்லாஹ் இந்த உதவியை கொடுத்தா மட்டும்தான் நாங்கள் இன்றைக்கி நிம்மதியாக இருக்க முடியும், உயிர் வாழ முடியும், எங்களுக்கு நிம்மதி கிடைக்கும், மகிழ்ச்சி கிடைக்கும், நிம்மதியாக அப்போ தான் தூங்க முடியும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் நீங்கள் இந்த திக்கரை நீங்கள் ஓதுங்க. அல்லது இந்த வாரத்தில் எனக்கு இந்த ஒரு வேலை கிடைக்கணும், இந்த வாரத்தில் என்னுடைய இந்த நோய் நீங்கணும், இந்த வாரத்தில் எனக்கு பணப்பிரச்சனை இருக்கக்கூடாது, கடன் நீங்கிரணும், இன்னும் இந்த வாரத்தில் செல்வம் அதிகமாக என் கையில் இருக்கணும், இந்த வாரத்தில் நான் நினச்ச விஷயம் நடக்கணும், ஹலாலான என்னோட இந்த தேவையை அல்லாஹ் கபூலாக்கணும் அப்படின்னு உங்களுக்கு ஏதாவது ஆசைகள் இருந்தது, அவசியங்கள் இருந்தது அப்படின்னா இந்த திக்ரு போதுமானது. அல்ஹம்துலில்லாஹ், இன்றைக்கே நீங்கள் ஒரு இடத்துல உட்கார்ந்து இந்த திக்ரை மட்டும் 700 முறை சொல்லுங்கள். அந்த திக்ரு என்ன அப்படின்னா, யா கனியு யா முகுனி யா அல்லாஹ். யா கனியு அப்படின்னா தேவைகளற்றவன், யா முகுனி அப்படின்னா செல்வ சீமான் ஆக்கக்கூடியவன். இந்த திக்கரை நம்ம ஓதுறதின் காரணமாக அல்லாஹினுடைய அன்பும் கருணையும் அவனுடைய வாழ்த்துக்களும் நமக்கு கிடைக்குது. நீங்கள் தொட்ட காரியம் எல்லாமே உங்களுக்கு வெற்றி கிடைக்குது. உங்களுடைய வேலைகள் எல்லாத்துலேயுமே அல்லாஹ் உங்களுக்கு லாபத்தை தருவான். உங்களுடைய அனைத்து விஷயங்களிலும் அல்லாஹ் பரக்கத் செய்வான். இதை விட நமக்கு வேறு என்ன வேணும்? எனவே இன்ஷா அல்லாஹ் அவசர தேவைக்கு உடனே பலன் கிடைக்கணும் அப்படின்னா இந்த திக்ரு போதுமானது. இன்னும் இந்த திக்ரை மட்டும் தொழில் செய்யக்கூடியவங்க, கடைகளில் வியாபாரம் செய்யக்கூடியவங்க இதை ஓதுனாங்க அப்படின்னா அவங்களுடைய வருமானத்தை யாராலும் கணக்கிடவே முடியாது. அந்த அளவு அல்லாஹ் தஆலா லாபத்தை கொட்டுவான். எனவே பரக்கத்து அதிகமாக கிடைக்கணும், நாங்கள் ஒரு தொழில் செய்கிறோம் அப்படின்னா இந்த திக்ரை நீங்கள் ஓதிட்டு போங்க.
அல்ஹம்துலில்லாஹ், அந்த வேலைகளில் அந்த தொழிலில் நிச்சயம் உங்களுக்கு லாபத்தையும் இன்னும் வெற்றியையும் உறுதியாக அல்லாஹ் தருவான். எனவே இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு எப்படிப்பட்ட தேவைகள் இருந்தாலும் எவ்வளவு அவசரத்தில் நீங்கள் இருந்தாலும் இதனை விட சிறந்த ஒரு திக்ரை நீங்கள் பார்க்கவே முடியாது. இது யாரையுமே கைவிடாத ஒரு திக்ரு தான். அல்ஹம்துலில்லாஹ், நீங்கள் ரொம்ப நம்பிக்கையோடு ஓதுங்க. இன்னும் இதை பீரியட்ஸில் கூட நீங்கள் ஓதலாம். ஏன்னா நிறைய பேர் கேட்குறது என்ன அப்படின்னா, நாங்கள் ஒரு அவசர தேவையில் இருக்கோம், ஆனால் நான் பீரியட்ஸில் இருக்கேன், நான் என்ன மாதிரியான திக்ரு ஓதலாம் அப்படின்னு தான் நிறைய பேர் கேட்குறீங்க. அவங்களுக்கு இது போதுமானதாக இருக்குது. எனவே இன்ஷா அல்லாஹ் ஒரு இடத்துல உட்கார்ந்து 700 முறை ஓதுங்க. முன்னும் பின்னும் 3 முறை செலவாத்தை ஓதிக்கோங்க. உங்களுடைய காரியத்தில் இன்ஷா அல்லாஹ் நிச்சயம் நீங்கள் நினைச்ச காரியத்தில் வெற்றி பெற முடியும். எனவே இந்த சிறந்த திக்ரை ஓதி இதனுடைய சிறப்பையும் பலனையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.